ಶ್ರೀರಮಣಿಕರ ಕಮಲ ಪೂಜಿತ ಚಾರುಚರಣ ಸರೋಜ ಬ್ರಹ್ಮ ಸಮೀರವಾಣಿ ಫಣೀಂದ್ರ ವೀಂದ್ರ ಭವೇಂದ್ರ ಮುಖ ವಿನುತ ನೀರಜ ಭವಾಂಡೋದಯ ಸ್ಥಿತಿ ಕಾರಣನೆ ಕೈವಲ್ಯದಾಯಕ ನಾರಸಿಂಹನೆ ನಮಿಪೆ ಕರುಣಿಪುದೆಮಗೆ ಮಂಗಳವಾ.
ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது 149வது எபிசோட். ஸோ இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மீண்டும் வரும் எபிசோடுக்கும் நீங்கள் அன்பும் ஆதரவும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் இந்த எபிசோடை தொடங்குகிறேன். இது இந்த தடவை என்ன எடுத்துகிட்டு இருக்கோம்னாக்கா, நரசிம்மா பாஹி லக்ஷ்மி நரசிம்மா அப்படிங்கிற ஒரு ஜெகநாததாசருடைய பாடலை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நரசிம்ம ஜெயந்தி வருகிறது இல்லையா? ஸோ நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு நரசிம்மர் மேலே ஒரு பாட்டை நம்ம இந்த தடவை எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஜெகநாததாசர் எழுதிய பாடல், கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ரெண்டாவது இது என்னன்னாக்கா பயலாட்டான்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வகையான ஒரு கலைக்காக எழுதப்பட்ட ஒரு பாடலாக இது சொல்லப்படுகிறது. அதாவது நரஹரி தீர்த்தர் காலத்திலேயே இந்த மத்வ சித்தாந்தத்தை பரப்புவதற்காக அந்த யக்ஷகானான்னு ஒரு வகை கலை இருக்கிறது, தெருக்கூத்து மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை வந்து அவர் பயன்படுத்தினார்னு சொல்றாங்க. அது மாதிரியான பயலாட்ட கலைகளுக்கும் ஸ்ரீ ஜெகநாததாசர் பாடல்கள் நிறைய ஏற்றி கொடுத்திருக்கிறார். அவர் வந்து கேட்டாங்களாம், அந்த யக்ஷகான கலைஞர்களும் பயலாட்ட கலைஞர்களும் ஜெகநாததாசரை வந்து கேட்டார்களாம், எங்களுக்கு வந்து நீங்கள் பாட்டை எழுதி கொடுக்கணும், நாங்கள் இந்த மாதிரி ஹிரண்ய கசிப்பு வதம், அப்புறம் வந்து ராமாயணம் இது போன்றதையெல்லாம் நாங்களும் நடத்துகிறோம். ஸோ எங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி பாடுற மாதிரி சில பாடல்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டும்போது அந்த தாளத்திற்கும் அந்த சந்தத்திற்கும் தகுந்த மாதிரி ஒரு பாடல் எழுதி கொடுத்துருக்கிறார். பாருங்க அவருடைய திறமையை பாருங்க. நார்மலாக பாடல் எழுதுவார் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்ஸ்கிருதத்தை கடந்து பாடல் எழுதுவார். அவர் ஒரு மிகப்பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் பாடல்களில் எப்பவுமே சம்ஸ்கிருதம் நிறையா இருக்கும். அது இல்லாமல் கன்னடமும் பார்த்தீங்கன்னா கஷ்டமான கன்னடத்தில் அவர் பாடல்கள் எழுதக்கூடியவர் அவர். ஸோ அப்படி பண்ண கொண்டு கொண்டிருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாருனாக்கா இந்த பயலாட்டக்காரர்களுக்காக பாடல் எழுதி கொடுக்குறார். அதில் பார்த்தீங்கன்னா சந்தங்கள்லாம் அந்த ஆட்டத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த அவங்க டான்ஸ் ஆடுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு விதமான சப்தத்துடன் பாடினா தான் அது நல்லாயிருக்கும். ஆஹா அப்படின்னு அந்த நடுவில் அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த இது ஆடும்போது தெருக்கூத்து சொல்கிறானே அது மாதிரி தான் ஆஹா ஆஹான்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் வந்து சந்தங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும். இதில் இருக்கிற மீனிங்கை விட பார்த்தீங்கன்னா மீனிங் இருக்கும், நடுநடுவில் நிறைய வார்த்தைகள் வரும். அது எதுக்குன்னாக்கா அந்த இடத்துல அந்த சப்தத்தை கொடுப்பதற்காக சில வாக்கியங்கள் வரும். அந்த இடத்துல அந்த தொடர்ச்சியான அதுக்கான மீனிங் இருக்குமான்னா இருக்காது. அது அந்த இடத்துக்கு ஒரு விதமான சப்தத்தை கொடுக்கும், அவ்வளோதான். நடுவில் நடுவில் ஆஹா ஆஹான்னு வரும். ஆஹான்னா அந்த ஒரு ஜோஷ் கொடுக்கறதுக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து கேட்பாங்க. இப்போ இந்த ஹிரண்யகசிபு வரதம் நடந்துக்கிறதுனா ஆஹா அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஜோஷ் கிடைக்கும். ஸோ அது மாதிரியாக இயற்றப்பட்ட ஒரு பாடல் இது. இந்த பாடலை வந்து திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ எப்பவுமே நம்ம சொல்ல தேவையே கிடையாது. ரொம்ப அருமையாக பாடக்கூடியவர் அவர். நம்ம கேட்டோடனே பாடி கொடுக்கக்கூடியவர். மிகவும் ஜோஷுடன் இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். இந்த பாடலுக்கு அவர் பாடும் இந்த பாடலை நாம் முதலில் கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய இந்த பாடலை.
ನರಸಿಂಹನ ಮೀಪೇನ ನಿನ್ನ ಚಾರು ಚರಣ ಕಮಲಕ್ಕೆ ನೀಯನ್ನ ಆಹ ಕರವ ಪೀಡಿದು ನಿಜ ಶರಣ ನಿಂದೆನಿಸು ಭಾಸುರ ಕರುಣಾಂಬುಧಿ ಗರುಡ ವಾಹನ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ. ತರಳ ಪ್ರಹ್ಲಾದನ ನುಡಿಯ ಕೇಳಿ ತ್ವರಿತದಿ ಬಂದ್ಯೋ ಎನ್ನೊಡೆಯ ಏನು ಕರುಣಾಳೋ ಭಕ್ತರ ಬಿಡೆಯ ಮೀರಲರಿ ಎಂದೆಂದು ಕೆಂಗಿಡಿಯ ಆಹ ಭರದಿಂದು ಗುಳುತ ಬೊಬ್ಬಿರಿದು ಬೆಂಬತ್ತಿ ಕರ್ಬುರ ಕಶ್ಯಪುವಿನ ಹಿಂಗುರುಳ ಪೀಡಿದೆ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ. ಪ್ರಳಯಾಂಬು ನಿಧಿ ಘನ ಘೋಷದಂತೆ ಗುಳಿಗೋಳಿಸುತ್ತಲಿ ಪ್ರದೋಷ ಕಾಲ ತಿಳಿದು ದೈತ್ಯನ ತಿರೋಷ ದಿಂದ ಪಳಿಸಿ ಮೇದಿನಿಗೆ ನಿರ್ದೋಷ ಆಹ ಸೆಳೆ ಸೆಳೆಯುತ ಚರ್ಮ ಸುಲಿದು ಕೆನ್ನೆತ್ತರು ಕುಳಿಯ ನಾಡಿದೆ ದಿಶಾವಳಿಗಳೊಳಗೆ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ. ಕ್ರೂರ ದೈತ್ಯನ ತೋರಗರುಳ ತೆಗೆ ಧಾರ ಮಾಡಿದೆ ನಿಜ ಕೊರಳ ಕಂಡು ವಾರಿಜಾಸನ ಮುಖ್ಯರರಳ ಪುಷ್ಪಧಾರಿಗೆರೆದು ವೇಗ ತರಳ ಆಹ ಸೂರಿ ಪ್ರಹ್ಲಾದಗೆ ತೋರಿ ತ್ವದಾಂಗ್ರಿ ಸರೋರುಹವನು ಕಾಯ್ದ ಕಾರುಣ್ಯ ನಿಧಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ. ಜಯ ಜಯ ದೇವವರೇಣ್ಯ ಮಹಾಭಯ ನಿವಾರಣ ಅಗ್ರಗಣ್ಯ ಗುಣಾಶ್ರಯ ಘೋರ ದುರಿತಾರಣ್ಯ ಧನಂಜಯ ಜಗದೇಕ ಶರಣ್ಯ ಆಹಲಯ ವಿವರ್ಜಿತ ಲೋಕತ್ರಯ ವ್ಯಾಪ್ತ ನಿಜ ಭಕ್ತ ಪ್ರಿಯ ಘೋರಮಯ ಹಾರದಯ ಮಾಡೆನ್ನೋಳು ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ. ಕುಟಿಲ ದ್ವೇಷದವ ನೀನಲ್ಲ ನಿನ್ನಾರ್ಭಟ ಕಂಜಿದರು ಸೂರರೆಲ್ಲ ನರ ನಟನೆ ತೋರಿದೆ ಲಕ್ಷ್ಮೀನಲ್ಲ ನಾಪಸಟಿ ಕಾಣೇನ ಪ್ರತಿಮಲ್ಲ ಆಹ ಭಟಪತ್ರ ಶಯನ ಧೂರ್ಜಟಿ ವಂದ್ಯ ಜಗನ್ನಾಥ ವಿಠಲ ಕೃತಾಂಜಲಿ ಪುಟದಿ ಬೇಡುವೆ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ. ನರಸಿಂಹ ನಮಿಪೇನ ನಿನ್ನ ಚಾರು ಚರಣ ಕಮಲಕ್ಕೆ ನೀಯನ್ನ. ಆಹ ಕರವ ಪೀಡಿದು ನಿಜ ಶರಣ ನಿಂದೆನಿಸು ಭಾಸುರ ಕರುಣಾಂಬುಧಿ ಗರುಡ ವಾಹನ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ ಪಾಹಿ ಲಕ್ಷ್ಮೀ ನರಸಿಂಹ.
திருமதி சுத்தி விஷால் அவர்கள் இந்த பாடலை மிகவும் அருமையாக நல்ல ஒரு இதனுடைய நம்ம என்ன சொல்றது ரொம்ப இனிமையான குரலிலே மிக அழகாக இந்த சந்தத்தினுடைய வார்த்தைகளும் தெளிவாக தெரியும்படியாக நன்றாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் இந்த பாட்டுக்கு போவோம். பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். நரசிம்மா பாகி லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மனே லக்ஷ்மி நரசிம்மனே உன்னை நான் வணங்குகிறேன். நரசிம்மா நமிப்பே நான் என்ன சாரு சரண கமலுக்கு நீ என்ன. என்ன அந்த பாருங்க, நடுவில் ஆஹான்னு ஒரு வேர்டு வரும் அதில். அதாவது நரசிம்மா நான் உன்னை வணங்குவேன், நீ என்ன பண்ணணும், இந்த சாரு சாரண கமலக்கு நீ என்ன கரவ பிடிது நிஜ சரண நெந்திசு பா, இந்த நிரந்தரமாக உன்னோட நிஜமான சரணாகதை அடைந்தவன் என்னும் சொல்லும்படியாக செய்யப்பா. கருணாம்புதி கருட வாகன லட்சுமி நரசிம்மா, அந்த கருணை கடலான கருட வாகனனாக லட்சுமி நரசிம்மனே நீ என்ன பண்ற, என்னை வந்து என்னுடைய என்னுடைய கரத்தை பிடித்து சென்று உன்னுடைய கர கமலங்கள் இருக்கிறது இல்லையா, அதில் நிஜமாக சரணாகதி அடைந்தவனாக செய்யப்பா என்னை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுதான் இந்த பாட்டுடைய அனுப்பல்லவிக்கான அர்த்தம். வாங்க பாட்டோட சரணத்துக்கு போவோம். தரள பிரகலாதன நுடிய கேளி துவரித்ததி பந்தே என்னுடைய. அந்த தரளன குழந்தை, குழந்தை பிரகலாதனுடைய அந்த வார்த்தையை கேட்டு நரசிம்மா அப்படிங்கிற அந்த நீ எங்க இருக்கிற துணிலும் இருப்பான் திரும்பவும் இருப்பான்னு சொல்லும்போது எங்க இருக்கான்னு சொன்னே சொல்லிடுறான் இல்லையா, துணிலும் இருக்கான் திரும்பவும் இருப்பான்னு. அந்த வார்த்தையை கேட்டு என்ன பண்ண, துரித்ததி பந்தே வேகமாக வந்தாய் என்னுடைய தலைவனே. ஏனு கருணாலோ பக்தர பிடைய மீறல நிறைய நந்தெந்து, உனக்கு வந்து இந்த கருணை, இந்த பக்தர்கள் மேலே என்ன ஒரு கருணை அப்பா, எந்த விதமான சங்கோஜம் இல்லாமல் எல்லா தடைகளையும் உடைத்து கொண்டு அவர்கள் அழைத்தவுடன் நீ வந்து விடுகிறாய். கெங்கிடிய பரதிந்து உகுழுத்தா, அந்த சிவந்த அந்த கணர்கள் கலன்று கொண்டிருக்கிற நெருப்பிலிருந்து வரும் இல்லையா, அந்த கிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, தணல், அதை உமிழ்ந்து கொண்டு உன் வாயிலிருந்து உமிழ்ந்து கொண்டு கோபத்துடன் அந்த அப்படியே வாயிலிருந்து அப்படியே அக்னி உமிழ்கிறாராம். உமிழ்ந்து கொண்டு பொப்பிருது அப்படியே கர்ஜித்து கொண்டு பெம்பொத்தி அந்த ஹிரண்யகசிபுவினை பின்பக்கம் சென்று கர்ப்பூர நர கம்ச கசுப்புவின என்னக்கா கர்ப்பூரனாக்கா ஹிரண்யான்னு அர்த்தம், அதாவது தங்கம்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ ஹிரண்ய கசிப்பு தான் கர்ப்பூர கசிப்புன்றார். அவனுடைய ஹிங்கருளு பிடிதே, இந்த பின்பக்கத்தில் இருக்கிற முடி இருக்கு இல்லையா, பின்னால் இருக்கிற முடி இருக்கு இல்லையா, அதை நீ பிடித்தாயப்பா லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம்.
பிரளயாம்பு கணகோஷதந்தே குளிகுடிசிதளி பிரதோஷ காலதிளிது தைத்தியன ஆக்ரோஷದಿಂದ அப்பிಳಿசி. என்ன சொல்றாரு பாருங்க, பிரளயாம்ப காலம், பிரளய காலம் இருக்கிறது இல்லையா, இந்த உலகம் அழியக்கூடிய காலம் வரும் இல்லையா, பிரளய காலம் வரும் இல்லையா, அப்பொழுது அந்த நீரானது வருமா, ஒரு பிரளயம் வருமா, ஆற்றிலே வெள்ளம் வருமா, அப்போ என்ன வருமான சப்தம் ஏற்படுமோ அது போல சப்தத்தை ஏற்படுத்தி கொண்டு என்ன கர்ஜித்து கொண்டு பிரதோஷ காலதிலிது இந்த காலையும் மதியமும் இந்த இரவு வேளையும் மதிய வேளையும் சந்திக்கிற வேலை இருக்கிறது இல்லையா, பிரதோஷ காலம், மந்தி காலம், அந்த சந்தி காலம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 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 சாயங்கால வேலை, அதில் தானே சொல்கிறான் அந்த ஹிரண்யகசிபு காலையும் இருக்கக்கூடாது ராத்திரியும் இருக்கக்கூடாதுங்கும் போது ரெண்டும் சேரக்கூடிய நேரமான அந்த மாலை நேரத்திலே அவனே வதை செய்கிறார். அந்த காலத்திலே வந்து தைத்தியன ஆக்ரோஷத்திந்த அப்பளிசி, அந்த அரக்கனை ஆக்ரோஷத்துடன் ஓங்கி அடித்து மேதினிಗೆ நிர்தோஷா, இந்த மேதினிலே அது மாதிரி நடுவில் இந்த மாதிரி வேர்டை ஆட் பண்ணுவாங்க அந்த ஒரு ஜோஷ் வரத்துக்காக. இந்த உலகத்திலேயே நிர்தோஷமாக இருக்கின்றவனே ஆஹா செல செலது சர்ம சுழிது, அவனை இழுத்து இழு இழுத்து இழு இழு என்று இழுத்து அவனுடைய தோலை உரித்து சர்ம சுழிது கெண்ணெத்தர குளியநாடிதே, அந்த செவப்பான ரத்தத்தினால் ஒரு ஆட்டமே ஆடிவிட்டாய். இந்த இது சொல்றாங்க இல்லையா, நம்ம ஹோலி பண்டிகை ஆடுவோம் இல்லையா, வண்ணம் ஆடுவோம் இல்லையா, அது போல திசாவளிகளுக்கெல்லாம் நரசிம்மா, எல்லா நான்கு திசைகளையும் அந்த ரத்தத்தை தெளித்து ஒரு ஆட்டத்தை ஆடினாயப்பா நரசிம்மா நீ அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அடுத்த சரணத்துக்கு போவோம்.
ಕ್ರೂರ ದೈತ್ಯನ ತೋರ ಕರುಳ ತೆಗೆದ ಹಾರ ಮಾಡಿದೆ ನಿಜ ಕೊರಳ ಕಂಡು ವಾರಿಜಾಸನ ಮುಖ್ಯರ ಅರಳ ಪುಷ್ಪ ತರಗೆ ಎರೆದರು.
அதான் என்ன பண்ணாங்க, அந்த குரூர தைத்தியன் இருக்கிறான் இல்லையா, அந்த குரூரமான கொடூரமான அந்த அரக்கன் இருக்கிறான் இல்லையா ஹிரண்யகசிபு, அவனுடைய தோர கருளை பெரிய குடலை தெகது ஹாரமாடி அதை எடுத்து அதை ஒரு மாலையாக செய்து நிஜ குரலை கண்டு அதை அவரை மாட்டிக்கொண்ட அந்த குடல் இருக்கிற அதை பார்த்து வாரிஜாசன முக்கிய அரள, வாரிஜாசனம் மற்றும் முக்கியமானவர்கள், வாரிஜாசன யாரு, பிரம்மனும் மற்றும் முக்கியமான தேவர்கள் எல்லாம் அரள புஷ்ப அரண்ட புஷ்பத்தால் தரகிறதர், அவருக்கு புஷ்பமலை பொழிந்தனர். அப்படி என்னாச்சு, தரள தீர பிரகலாதக தோரி பதாங்கரி சரோருகவனு காய்த கருணநிதியே, உன்னுடைய பதாங்கரி இருக்கிறதே, உன்னுடைய பாத கமலம் இருக்கிறதே, அதை அந்த குழந்தையான அந்த பிரகலாதனுக்கு தரிசனம் செய்வித்து அவனுக்கு காட்சியளித்து உன் பாதாரவிந்தங்களின் காட்சியை அவனுக்கு செய்வித்து அவனுக்கு காட்சியளித்து அவனுக்கு கருணை செய்தாய் கருணாநிதியே காருண்ய நிதியே அப்படின்ட்டு இந்த இறைவனை வேண்டுகிறார். ஜெய தேவ வரேண்ய மகத்பய நிவாரண அக்ரகண்ய குணத்ரய தூர துரிதாரண்ய தனஞ்சய ஜெகதேக ஹரண்ய.
அதாவது இது எல்லாமே வந்து அந்த இறைவனை வந்து அவரை வந்து அழைக்கிறார், அவ்வளவுதான். இங்க எந்த விதமான தனிப்பட்ட ஒரு வார்த்தைகள் இல்லை, இதெல்லாம் வந்து அவனுடைய பெயர்கள், இறைவனுடைய பெயர்கள். ஜெய ஜெய தேவவரண்யா, தேவர்களிலேயே சிறந்தவனாக இருப்பவனே, மகத்பய நிவாரண பயத்தை போக்குபவனே, அக்ரகன்யா சிறந்தவனாக இருப்பவனே, குணத்ரய தூர துரிதாரண்ய, அந்த பாவங்கள் என்னும் அந்த இது இருக்கிறது இல்லையா, ஆரண்யம் இருக்கிறது இல்லையா, அந்த காடு, பாவங்களால் ஆகப்பட்ட காடை தூரம் செய்பவனே, ஜெகதேக சரண்ய, அந்த உலகத்தால் சரணடைபவனே, உலக மக்களால் சரணடைபவனே, லோகதரிய வியாப்த நிஜபக்த பிரியா, லோகத்ரய வியாப்த நிஜபக்த பிரியா, இந்த மூன்று உலகங்களிலுமே வியாபித்திருக்கக்கூடிய நிஜ பக்தர்களில் பிரியனான கோர பயஹர, அந்த கோரமான பயத்தை போக்கக்கூடிய தயமாடென்னனு லக்ஷ்மி நரசிம்மா, எனக்கு தயவு புரிவாயப்பா லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்னு சொல்லி வேண்டார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வரும். இங்கே வந்து அவர் ஜெகநாத விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கீதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். குடிலத்வேஷதவ நீனல்லா நின்னார் படகஞ்சதரு சுரரல்லா. அதாவது என்ன சொல்ற, நீ வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படக்கூட நல்ல. குடில துவேஷதவ நீனல்லா நின் ஆர்படக அஞ்சி தரு, உன்னுடைய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து தேவர்கள் என்ன பண்றாங்க, சுரரெல்லாம் தேவர்கள் எல்லாம் பயந்தார்கள். நீ என்ன பண்ண, நரநடன தோரிதே, ஒரு சாமானிய மனிதனை போல ஒரு நடனம் ஆடினாய் நீ. நரநடன தோரிதே லக்ஷ்மி நல்லா, லக்ஷ்மிக்கு பிரியமானவனே, இது சட்டியல்ல, இது பொய்யல்ல, அப்பிரமதிமல்ல, அப்பிரமதிம மல்லனே, அதாவது ஈடு இணையல்லாத மல்லனே, வடபத்ர சயனா, அந்த பிரளய காலத்திலே அந்த ஆளிலே மேலே படுத்திருக்கக்கூடியவனே வடபத்ர சயனனே, தூர்ஜடி வந்தியா, அந்த சிவனால் வந்திக்கப்படுபவனே, வந்தனை செய்யப்படுபவனே, அந்த துதிக்கப்படுபவனே, ஜெகநாத விட்டலா, என்னுடைய இஷ்டதெய்வமா ஜெகநாத விட்டலா, கிருதாஞ்சன புடதி வேடுவே லக்ஷ்மி, என்னுடைய இரு கரைகளையும் கூப்பி உன்னை வேண்டுவேன் லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறார். இதுதான் இந்த பாடலுடைய கடைசி சரணத்துக்காக அர்த்தம். நரசிம்மா பாகி நரசிம்மா அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அந்த பாட்டை. ஸோ இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு ஜெகநாத் தாசருடைய, அதுவும் எதுக்கு இந்த பயலாட்டம் ஆடுவதற்கு, அதாவது தெருக்கூத்து போன்ற ஒரு வகையான கலை, அது தேவராட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, பழைய காலத்து தேவராட்டம் மாதிரி தெருக்கூத்து போன்ற பயலாட்டம்னா ஓப்பன் தேட்டரில் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சின்னு அர்த்தம், அவ்வளோதான். க்ளோஸ் தேட்டரில் இல்லாமல் ஓப்பன் தேட்டரில் தெருவிலே நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு எழுதி கொடுத்த பாடல் இது. அந்த பாடலை தான் நம்ம இப்பொழுது பார்த்தோம். ஸோ இந்த நரசிம்ம ஜெயந்தி என்று நாமும் இந்த பாடலை பாடி அந்த நரசிம்மனை அருளை பெறுவோமாக என கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.